விஜய் என்ன சொல்கிறாருன்னா, இந்த திமுகவும் பாஜகவும் எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி அடிச்சுக்கிறாங்க.
இந்த கல்விக்கான நிதியை வந்து நம்மளுடைய மாநில அரசுக்கு கொடுக்க மாட்டாங்களாம். இந்த எல்கேஜி யூகேஜி பசங்க சண்டை போட்டுப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி கொடுக்க வேண்டியது அவங்களோட கடமை. இங்கே இவங்க வாங்க வேண்டியது இவங்களுடைய உரிமை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் இங்கே எவ்வளோ சீரியஸாக ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்கு. இவங்க ரெண்டு பேரும் அதாங்க நம்ம பாசிசமும் நம்ம பாயாசமும் மாற்றி மாற்றி சோஷியல் மீடியாவில் ஹேஷ்டேக் போட்டு விளையாட்டுருக்குறாங்க.
என்ன அடிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா, ட்விட்டரில் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க. எல்லாம் தேவை தேவையா நாட்டுக்கு? ட்விட்டரில் போயிட்டு ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க, அது ஹேஷ்டேக் போட்டு சண்டை போடுறாங்க. இவரே டிவிக்கே தமிழ்நாடுன்னு ட்விட்டரில் ஹேஷ்டேக் போட்டு அஞ்சு லட்சம் பேர் வியூஸ் சொல்கிற மாதிரி பணத்தை செலவு பண்ணி செயற்கையாக பண்ணார். இவர் போய் அவங்களுக்கு புத்திமதி சொல்கிறாரு, என்ன நீங்கள் போய் ட்விட்டர்லலாம் ஹேஷ்டேக் போடுறீங்க, யோகியர் மாதிரி அவங்களுக்கு சொல்கிறாரு. ஆனால் ஒரு உண்மையை சொல்லிட்டார், இந்த திமுகவும் பாஜகவும் சண்டை போடுற மாதிரி நடிக்கிறாங்க, ரெண்டு பேரும் ஒரே அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறார். ஃபேசிசம் பாயாசம் அப்படிங்கிறார். அதாவது bjp யை ஃபேசிசமா, திமுகவை பாயாசமா? அவர் சொல்லலை, ஃபேசிசம் பாயாசம். ரொம்ப கேர்ஃபுல்லாக இருப்பார், வார்த்தையை விட மாட்டார். ஸ்டாலின்கிற வார்த்தை வராது அவர் பேசும்போது, உதயநிதின்னு வராது, அதே மாதிரி மோடின்னு வராது, அமித்ஷான்னு வராது. ரொம்ப வார்த்தையை அதுதான் சொல்கிறார், பாசிசம் பாயாசம் ரெண்டு பேரும் நடிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் கிண்டல் அடித்து, ட்விட்டர்லலாம் அரசியல் பண்ணாதீங்க, எல்கேஜி யூகேஜி பசங்க மாதிரி அப்படின்ட்டு இவரே ட்விட்டரை வச்சு அரசியல் பண்ணுறாரு. அவங்களுக்கு புத்திமதி சொல்கிறார் அவருடைய பேச்சில்.